ஞானம் பெற விரும்பினால் போதி மரம் தேடி போக வேண்டாம், புத்தகம் தேடி போங்கள். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொன்னார். கவிஞனாக ஆசைப்பட்டால் புத்தக கவிதைகள் போங்கள், உங்களை கவிஞனாக செதுக்கிவிடும். கற்பனைக்கு பஞ்சம் வந்தால் கவலைப்படாதீர்கள், புத்தகங்களில் கற்பனை கொட்டி கிடக்கிறது, அள்ளிக்கொண்டு போங்கள். படைப்புகள் எல்லாம் எழுதுகோலில் மையூற்றி எழுதவில்லை, மெய்யூற்றி எழுதப்படுகிறது. எழுதுகோலால் எழுதப்பட்டவை அல்ல, யதார்த்தங்களால் எழுதப்பட்டவை. எழுத்துக்களால் எத்தனை வித்தைகள் செய்ய முடிகிறது, எண்ணுகையில் ஆச்சரியம் ததும்புகிறது. புத்தகங்களை ஓரத்தில் தேடினால் சங்குதான் கிடைக்கும், ஆழத்தில் தேடினால் முத்துக்களே கிடைக்கும். புத்தகங்களை படித்தால் ஆத்திரத்திலும் சத்தம் வராது, பாத்திரத்திலும் சத்தம் வராது. இந்த புக்கு படிக்கிற ஆட்களுக்கு எப்பவுமே டென்ஷன் ஆக மாட்டாங்க. ரெண்டாவது, வேலை பார்க்குற பெண்மணிகளும் பாத்திரம் சத்தம் போட்டு விளக்க மாட்டாங்க. புத்தகங்களை படித்தால் ஆத்திரத்திலும் சத்தம் வராது, பாத்திரத்திலும் சத்தம் வராது. மேகங்களை நேசித்தால் கலைந்துவிடும், பூக்களை நேசித்தால் மலர்ந்துவிடும், பறவைகளை நேசித்தால் பறந்துவிடும். நல்ல புத்தகங்களை நேசித்தேன், வாசித்தேன், என்னை கைவிடவில்லை, உயர்த்தி விட்டது. வெறுமையா இருக்கின்றன புத்தகங்கள் இல்லாமல் நூலாம்படை வரவேற்பறைகள். நூல்களை வரவேற்று ஞானம் பெறுக. சமையலறை சுவை வேண்டாம், வாசிப்பு சுவை கூட்டுவோம். புத்தக அறையும் புத்தகத்தை அகத்திலும் வையுங்களேன். செல்லரித்த நூலிலும் செம்மை கருத்திருக்கும். அதனால் நீ உயர்திணையே, உயர்திணையே, உயர்திணையே. நன்றி சார்.
அருமை, அருமை சார், அருமை.
சூப்பர் சார், அருமை சார், அருமை சார், அருமை, அருமை.